வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே.
பாடலின் பொருள்: மருத்துவர் உடலில் ஏற்பட்ட புண்ணை கத்தியால் அறுத்துச் சுட்டாலும் அது நன்மைக்கே என்று உணர்ந்து நோயாளி அவரை நேசிப்பார். வித்துவக்கோட்டில் எழுந்தருளியிருக்கும் அன்னையே, அதுபோன்று நீ உனது விளையாட்டால் நீங்காத துன்பத்தை எனக்கு தந்தாலும் உன் அடியவனாகிய நான் உன் அருளையே எப்பொழுதும் எதிர்பார்த்து வாழ்கிறேன். இதுதான் இப்பாடலுக்கு பொருள். வாளால் அறுத்து சுடினும், கத்தியால் அறுத்து புண் புரையோடாமல் இருக்க சூடு வைத்தாலும், மருத்துவன்பால் மருத்துவனின் மேல் மாளாத காதல், அதாவது தீராத காதல் கொண்ட நோயாளன் போல், நோயுள்ளவனைப் போல் மாயத்தால் மீளாத துயர்தரினும், இறுதியே இல்லாத துயரை நீ தரினும், வித்துவ கோட்டம்மா, வித்துவ கோட்டத்தில் உள்ள பெருமானே, ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே, உன் அருளையே நான் அதில் பார்ப்பேன் என்று இப்பாடல் பொருள் உணர்த்துகிறது. பாடலை நன்கு படித்து பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.